நல்ல விதைன்ற தலைப்பின் கீழ் நான் பேசுவது எல்லாமே இரட்சகர் செய்ததான பிரசங்கத்திலிருந்து தான். இன்றைக்கு ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 19, 20, 21 இந்த மூன்று வசனங்களை வாசிக்கிறேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. தேவன் பாவம் செய்கிற மனிதர்களுக்கு ஒரு ஆக்கினை தீர்ப்பை வைத்திருக்கிறார். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த பூமியில் தவறு செய்கிறவனை சட்டம் தண்டிக்கிறது இல்லையா? ஒரு அரசாங்கம் தண்டிக்கிறது. அதற்காகத்தான் நீதிபதிகள்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீதின்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது, சட்டம்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. மனிதர்களுக்குள்ளே செய்யப்படுகிறதான எந்த அநீதியாக இருந்தாலும் அது நீதிபதி கிட்ட போகும்போது அந்த நீதிபதி அதற்கான தண்டனையை அந்த மனிதனுக்கு கொடுக்கிறார், தவறு செய்தவனுக்கு கொடுக்கிறார். இதெல்லாமே பரலோகத்தின் நிழலாட்டம் தான். நம்முடைய நீதியுள்ள தேவனுடைய அதிகாரத்தின் நிழலாட்டம் தான். அவர் நீதி உள்ளவராக இருக்கிறதுனால அநீதி செய்கிற மனிதனை அவர் தப்ப விடுவதில்லை. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, அவர் தப்ப விடுவதில்லை. சரியா? அதுதான் பேஸ். இந்த பேஸெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. தேவன் அன்புள்ளவராக இருக்கிறது போலவே நீதி உள்ளவராக இருக்கிறார் என்கிற உண்மையை நீங்கள் மறந்துடாதீங்க. God is a righteous judge அப்படின்னு தாவீது சொல்கிறார். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அதில் அவர் மாறுவதில்லை. தேவன் மாறுவதில்லை. தேவன் மனிதனைப் போல நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கிறவர் அல்ல. தேவன் நிலையாக இருக்கிறவர், மாறாதவர், இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறவர். மறக்கவே கூடாது இந்த காரியங்களை. சரியா? சில பேர் தேவன் அதிக அன்புள்ளவர், அதிக இரக்கம் உள்ளவர், அதிக கிருபை உள்ளவர், நான் என்ன செய்தாலும் அவர் அதை இரக்கத்தோடு கூட ஏற்றுக்கொள்கிறார்னு நினைக்கிறது தவறு. சில பேர் சொல்லுவாங்க அன்கண்டிஷனல் லவ், நான் என்ன செய்தாலும் என்னை நேசிக்கிறாரு, there is no condition, அவருடைய லவ்வுக்கு கண்டிஷன் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அன்கண்டிஷனல் லவ்வுங்கிற ஒரு வார்த்தை பைபிள்லவே கிடையாது. சரிங்களா? நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ஆண்டவர் அன்புள்ளவர் தான். ஆண்டவர் மிகவும் இரக்கம் உள்ளவர், தயாளம் உள்ளவர் இல்லையா, கிருபை உள்ளவர். ஆனால் நீதியுள்ளவர், நீதி உள்ளவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவை நோக்கி ஜெபித்த போது யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் எப்படி ஜெபிக்கிறார்? நீதியுள்ள பிதாவே, பரிசுத்தமுள்ள பிதாவே. சரியா? அப்போது இந்த நீதியுள்ள தேவன் என்ன பண்ணணும்? பண்ணித்தான் ஆகணும். அந்த நீதி என்னத்தான் செய்யணும்? தவறு செய்கிறவர்களை தண்டிக்க வேண்டும். நாம் செய்கிற அநீதி, நாம் செய்ய அக்கிரமங்கள், நாம் செய்யக்கூடிய அநியாயங்கள், இவைகளுக்கு தண்டனை உண்டு. இந்த பூமியிலே தண்டனை உண்டாச்சே. பரம தகப்பன் நீதி உள்ளவர், சர்வலோக நியாயாதிபதி, நீதி செய்யாமல் இருப்பாரா? அப்போது அவருடைய நீதி மிக மிக முக்கியமானது. இந்த நீதிக்கு முன்பு ஒருவருமே தப்ப முடியாது. ஏன்னா எல்லாருமே வழி விலகி ஏகமாக கெட்டு போயிட்டோம். மனுஷங்க தேவ நீதியின் அந்த ஸ்கேல் படி, அந்த அளவின்படி நம்ம அளக்கப்படுவோமானால் ஒருத்தர் கூட தப்ப முடியாது. சரியா? அதனால தான் இரக்கமுள்ள தேவன் என்ன பண்ணார்னா, நாம் எல்லாருடைய அக்கிரமங்களுக்கு வர வேண்டிய தண்டனையை நீதியுள்ள ஒருவர் மேல் செலுத்தினார், பரிசுத்தமுள்ள ஒருவர் மேல் செலுத்தினார். இதற்கு பேர் தான் பலி, பாவ விமோச்சனம். கவனிக்கிறீங்களா? பாவ நிவர்த்தி. இதெல்லாம் கவனிச்சுட்டு வாங்க. இதுவும் தேவனுடைய நீதி தான். இது தேவனுடைய நீதி. சிலுவையில் தம்முடைய குமாரனை அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து அவரை நொறுக்க சித்தமாக்கி அவருடைய ஆத்துமா மரணத்திலேயே ஊற்றப்படத்தக்கதாக அவர் தண்டிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் அவருக்குள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். சரிங்களா? ஸோ நம்முடைய அக்கிரமங்கள் பாவங்கள் பரிசுத்தமுள்ள ஒருவர் மேல் வைக்கப்பட்ட அவர் நம்முடைய அக்கிரமங்களுக்காக தண்டிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார் இல்லையா? இதுதான் பைபிள், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இப்போது அதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு தேவனுடைய குமாரன் வந்தார். ஒவ்வொரு மனுஷனுக்காக மரண கசப்பை ருசி பார்க்கும்படி தான் அந்த உலகத்துக்கு வந்தார். இந்த நேரத்தில் தேவன் இப்படி இலவசமாய் இரக்கமாய் கிருபையாய் நமக்கு பாவத்திலிருந்து அவர் மூலமாக விடுதலையை கொடுத்திருக்கையில் யார் அவரை விசுவாசிக்கிறார்? யார் அவரை ஏற்றுக்கொள்கிறார்? யார் மனம் திரும்பி அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க? யார்? அதான் அந்த வசனம் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, ஒளியானது உலகத்துக்கு வந்துருச்சு. இருளில் வாழ்கிற ஜனங்கள் இந்த ஒளியை பார்க்கணும். இந்த ஒளியின் மேல் நம்பிக்கை வைத்து அவங்க அந்த இருளிலிருந்து விடுதலை பெறணும். நித்திய நித்தியமாய் பாவமில்லாமல் அவரோடு கூட வாழணும். இந்த பூமியிலும் சமாதானமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. இந்த பூமியிலே கண்களை மூடின பின்பும் அவரோடு கூட என்றென்றும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை என்ன a blessed life. பூமியிலும் இந்த பூமியில் வாழ்க்கை முடிந்த பின்பும் சரி, அதுக்கு பேர் தான் நித்திய வாழ்க்கை.
அப்போ இந்த நித்திய வாழ்க்கையை கொடுப்பது அவருடைய சிலுவை மரணம். அவர் நமக்காக சிந்திய ரத்தம் நம்மை தூய்மையாக்கி நமக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது, ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுத்திருக்கிறது. இப்போ நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இப்படி இந்த ஒளியானது இந்த உலகத்திலே வந்திருந்தும், ஒளி இந்த உலகத்துக்கு வந்தாச்சு, படைத்தவர் வந்தாச்சு. ஆனாலும் அவர் வந்து அவருடைய உபதேசங்கள் எல்லாம் ஜனங்களுக்கு சொல்லி, பரிசுத்தம்னா என்ன, தேவன் எப்படிப்பட்டவர், தேவனுடைய வழிகள் எப்படிப்பட்டது, நம்ம எப்படி தேவனுக்கு பிரியமாக வாழணும், கவனிக்கிறீங்களா? இந்த உலகம் எப்படிப்பட்டது, நம்முடைய ஆத்துமா எப்படிப்பட்டது, பாவம் செய்யக்கூடிய மனுஷனுடைய நிலை எப்படிப்பட்டது, இவை எல்லாவற்றையும் அவர் அழகாக உபதேசித்திருந்தும் கூட அவரை பகைக்கிற ஒரு பெரும் கூட்டம் இந்த பூமியில் இருக்குது. நல்லா கவனிங்க, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் ஜனங்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே, இருளை விரும்புகிறாங்க. அப்போது இந்த ஆக்கினை தீர்ப்பு, அதாவது என்றென்றும் அழியக்கூடியதான, என்றென்றும் வாழ்வே இல்லாமல் என்ன அழுகையும் பற்கடிப்பும் சூனியமும் நிறைந்த ஒரு இடத்துக்கு மனிதனை தேவன் நியாய தீர்ப்பிலே தள்ளுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து என்ன இந்த நீதியுள்ள வழியை நமக்கு பிரசங்கித்திருக்க, நமக்கு சொல்லி இருக்க, ரட்சிப்பின் வழியை நமக்கு சொல்லி இருக்க, நீதியுள்ள பாதையை நமக்கு காண்பித்திருக்க, ஜனங்கள் அந்த பாதையை விரும்பாமல், அவரை விரும்பாமல், அவர் கொடுக்கிற ரட்சிப்பை விரும்பாமல், இன்னும் இருளின் மேல் ஆசையாயிருந்து, அந்த இருளின் காரியங்கள் மேல் பிரியமாக இருந்து, அதிலேயே வாழ்ந்து அதிலேயே சாகும்போது அவர்களுடைய முடிவு நித்திய மரணம் அல்லது நித்திய ஆக்கினை அல்லது நித்திய அக்கினி. கவனிக்கிறீங்களா? When the opportunities are given, நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்படுது ஜீவனுள்ள பாதைக்கு வருவதற்கு. இன்றைக்கு பாருங்க, சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய இந்திய தேசத்தில் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஜனங்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என்ன மதத்தை பற்றி பேசுகிறீங்க, என்ன கிறிஸ்தவ மதத்தை கொண்டு வந்து எங்கள் மதத்துக்குள்ளே கொண்டு வரீங்க? தேவனுடைய அந்த சத்திய சுவிசேஷத்தை ஜனங்கள் எப்படி இன்டர்பிரட் பண்ணுறாங்கன்னா, எப்படி வந்து அவங்க அதை வியாக்கியானம் பண்ணுறாங்கன்னா, அது மதம், இது மதம், இது ஒரு மதம், வேறு ஒரு மதத்தை கொண்டு வரீங்க, வேறு ஒரு மதத்தை கொண்டு வரீங்க. ஆனால் இது மதம் அல்ல, என்ன இது உண்மை. என்ன நடக்க போகுது ஒரு மனுஷனுக்குன்னு சொல்லுகிற உண்மை.
தேவனுடைய நீதியை ஜனங்களுக்கு சொல்லுகிற உண்மை, உண்மைக்கு பேர் தான் சத்தியம். கவனிக்கிறீங்களா? இப்படி ஜனங்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர்கள் தேவனுடைய நீதியின் மேல் பிரியமில்லாதிருக்கிறார்கள். இங்கே ஆண்டவர்கிட்ட வரணும் அப்படின்னா மனம் திரும்பணுமே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட வரணும்னா பாவங்கள்லேருந்து ரிப்பன்ட் ஆகி மனம் திரும்பி வெளியே வரணுமே. நிறைய பேருக்கு பழைய வாழ்க்கையை விட்டு திரும்புவதற்கு மனமில்லை. அதனால தான் இன்றைக்கு நிறைய ப்ராஸ்பரிட்டி காஸ்பல்ஸ் வந்துருச்சு. ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் அதிகமாய் மனம் திரும்புதலை பற்றி பேசுகிறதே இல்லை. கவனிக்கிறீங்களா? செழிப்பு உபதேசம்னு சொல்கிறாங்களே, பணத்தை பற்றியே பேசுகிற உபதேசம் சொல்கிறாங்களே. நீங்கள் பணக்காரராக இருக்கலாம், ஐஸ்வர்யவானாக இருக்கலாம், கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு எல்லாவற்றையும் கொடுக்குறாருன்னு அதையே முக்கியப்படுத்தி முக்கியப்படுத்தி பேசும்போது ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏன் தெரியுமா? அதில் மனம் திரும்புதல் இல்லை, அதில் பாவத்தை பற்றி அதிகமாக பேசுகிறதில்லை. ஒருவேளை அப்படி பேசுகிறவங்க கொஞ்சம் அதை என்னடா நம்ம தப்பு செய்யக்கூடாதுன்ட்டு பாவத்தை பற்றி கொஞ்சம் பேசினாலும், பாவம் செய்யாதீங்கன்னு சொன்னாலும் அதை வலியுறுத்தி அதை அழுத்தமாய் பேசுவது கிடையாது. கவனிக்கிறீங்களா? அதனால் பாருங்கள், எப்போதுமே மனுஷனுடைய தேவைகளை குறித்து பிரசங்கம் பண்ணுறவங்களுக்கு கூட்டம் அதிகமாக போகும். அன்றாட தேவைகளை பற்றி கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுக்கு பணம் கொடுப்பார், உங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுப்பார், அந்த பாக்கியம் கொடுப்பார், நீங்கள் எப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, வீட்டுக்கு மேலே வீடு வாங்குவீங்கன்னு கேட்குறதுக்கு மனிதர்களுக்கு ரொம்ப பிரியம், ரொம்ப ரொம்ப பிரியம். அதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரவில்லை. நல்ல கவனிங்க, வரவில்லை. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் அப்படின்னு பைபிளில் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு. கெட்டுப்போனதை தேடி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். கவனிக்கிறீங்களா? நம்மை படைத்த பொழுதே தமக்காக நம்மை படைத்தார். We belong to him. அவர் நம்முடையவர், நாம் அவருடையவர்கள். பாதை மாறிட்டோம் பாவத்தினால. சாத்தானுடைய கூட்டம் நம்மளை அலக்களிச்சிருச்சு. நம்முடைய மனசு நம்மளை அலக்களிச்சிருச்சு. இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், வானம்தான் நமக்கு எல்லைன்னு சொல்லி அநேக நேரம் நம்மை படைத்தவரை மறந்துட்டோம். அவருடைய வழிகளை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகாக சொன்னார், ஒளி இந்த உலகத்துக்கு வந்திருந்தும் ஜனங்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புவது தான் தேவன் ஜனங்களை நியாயம் தீர்ப்பதற்கான காரணம். இது உண்மைதானே? நம்முடைய பாவத்துக்கு தக்கதாய் நமக்கு அவர் சரி கட்டணும். நம்ம செய்த அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் நம்மை தண்டிக்க, நம்ம ஏன்னு கேட்க முடியாது. நம்மளோட மனசாட்சியே சொல்லிடுறோம் நம்ம பாவிதான்னு.
ஆண்டவர்கிட்ட போய் கேட்க முடியாது இல்லையா? கை கட்டி தான் நிற்கணும். ஒரு நீதிபதிக்கு முன்னால் கைதி பேச முடியுமா? பேச முடியாது. அப்போது நம்முடைய கிரியைகளுக்காக நாம் தண்டிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், நம்ம மேலே அளவற்ற அன்புள்ளவர். அவர் அந்த தண்டனையை இன்னொருத்தர் மேலே வச்சுட்டாரு, தம்முடைய குமாரன் மேலே வச்சுட்டாரு. அவரை தண்டித்து, பாவமில்லாத அவர் மேல் நம்முடைய அக்கிரமங்களை வைத்து அவரை தண்டித்து நம்மை விடுதலையாக்கினார், நம்மை விடுதலையாக்கினார். அப்ப நம்மை விடுதலையாக்கினாரே, நாம அந்த நீதியின் மேலே நம்பிக்கை உள்ளவங்களும் பிரியம் உள்ளவங்களா இருக்கணுமா இல்லையா? கவனிக்கிறீங்களா? தேவன் இப்படி செய்த பின்பும், இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை உலக ஜனங்களுக்கு கொடுத்த பின்பும் ஜனங்கள் அவர்கிட்ட வராமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அவங்க அந்த பழைய வாழ்க்கையை விரும்புகிறாங்க, பழைய ரசத்தை விரும்புகிறாங்க, பழைய இச்சைகளின் மேலே அப்படியே தங்களை மறந்துடுறாங்க. இதனால் ஆட்டோமேட்டிக்காக தேவன் ரட்சிப்பை கொடுத்திருந்தோம், விலையேற பெற்ற மீட்பை கொடுத்திருந்தோம், விடுதலையை கொடுத்திருந்தோம், அதை விரும்பலை. நீங்கள் ஏதாவது எங்களுக்கு கொடுக்க விரும்புகிறீங்களா? பணம் கொடுக்குறீங்களா? நாங்கள் நேசிக்கிறோம் உங்களை. வீடு கொடுக்குறீங்களா? உங்களை நேசிக்கிறோம். ஆனால் மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டா ஐயோ, அநேக நேரம் அநேகரால் அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு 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 சூழ்நிலை இருக்கு இல்லையா? ரிப்பன்ட், மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, பழைய வாழ்க்கை வேண்டாம், பழைய பாவ வாழ்க்கை வேண்டாம், மனம் திரும்புங்க. தேவன் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை வைத்திருக்கிறாரு, நமக்கு வெளிச்சத்தின் வாழ்க்கையை வைத்திருக்கிறாரு, தேவகுமாரன் நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறாரு. வாங்களேன் ஒரு புதிய வாழ்க்கைக்கு, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வாங்களேன், ஒரு நீதியுள்ள வாழ்க்கைக்கு வாங்களேன் அப்படின்னு அழைக்கும் பொழுது நோ. தெய்வங்கள் என்றால் இந்த பூமியில் ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க? நமக்கு கொடுப்பது தான் தெய்வம், நம்மை காப்பது தான் தெய்வம், ஆபத்தில் நமக்கு உதவி செய்வது தான் தெய்வம், அவ்வளவுதான். ஆபத்தில் எனக்கு உதவி செய்தால் அது தெய்வம், நான் எனக்கு பிரியமானதெல்லாம் கொடுத்தால் அது தெய்வம், நான் நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னா அது தெய்வம். இன்றைக்கு ஜனங்கள் அப்படித்தான் தெய்வம் என்கிற என்ன அந்த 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 பெயருக்குரிய அர்த்தத்தை பார்க்குறாங்க. ஆனால் உண்மையான சர்வ வல்லமை உள்ளவர், நம்மை படைத்தவர் அப்படிப்பட்டவர் அல்ல, அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நம்மை அவருடைய பரிசுத்தத்திற்கென்று வேறு பிரிக்கிறார். பாவங்களிலிருந்து நம்ம விடுதலையை பெற்று அவரோடு கூட என்றென்றும் வாழ வேண்டும், அவரை போல இருக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். மனம் திரும்புங்க. ஆண்டவராக இயேசு செய்த முதல் பிரசங்கம், மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, பாவ வழி வேண்டாம், அது வேண்டாம். கவனிக்கிறீங்களா? அவர் மேலே நம்பிக்கை வைக்கிற எவனும் அவர் நடந்தது போல தானும் நடக்க விரும்புகிறான். அதுதான் பைபிள்.
சரியா? இந்த உலகம் இருளை விரும்புது, விரும்பிட்டு போட்டோம். கர்த்தரை எதிர்க்கிறவங்க எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அவரை எதிர்க்கிறாங்க. ஆனால் உள்ளான காரணம் என்ன? அவங்க இருளை விரும்புகிறாங்க. They want to sin, they want to live happily. அவங்க மனசு, அவங்க மாம்சம் அதை விரும்புறதெல்லாம் செய்யணும். இங்கே வந்தால் மனம் திரும்பணும், இங்கே வந்தால் ஜீவனுள்ள தேவனுடைய பாதையில் நடக்கணும். அதற்கு மனசு இல்லை. கவனிச்சுட்டு வரீங்களா? என்ன அழகாக சொல்கிறாங்க பாருங்க. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். இயேசு வேண்டாம், இயேசு வேண்டாம். ஏன்னா அவர் என் சுதந்திரத்தை கெடுத்துருவார். நான் எப்படி வேணுமானாலும் வாழலாம் நினச்சிட்டு இருக்கேன், அவர் கெடுத்துருவார். அவர் இதான் வழியும்பார், நானே வழியும்பார், என்னை பின்பற்றுன்னு சொல்வார். கவனிக்கிறீங்களா? எத்தனை கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு மாத்திரம் போகிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாதையில் ஜீவன் இருக்கா? அவங்க பாதையில் வெளிச்சம் இருக்கா? அவங்க மனம் திரும்பி இரட்சகருடைய வழியில் நடக்கிறாங்களா? செய்தியை கேட்டுட்டு இருக்கிற அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆண்டவர் சொல்கிறாங்க பாருங்க, தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடி ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். ஒளிகிட்ட வந்தால் கண்டிக்கப்படும். ஒளிகிட்ட வந்தீங்கன்னா அவர் நீங்கள் நம்ம செய்கிறத கண்டித்து உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார். செய்யக்கூடாது, இதை வாழ்க்கையை மாற்றிக்கேம்பார். இது அநேகருக்கு பிரியமில்லை, பிரியமில்லை. 5 முறை தொழுகை பண்ணுறதுக்கு ஆயத்தம். என்னை உடம்பெல்லாம் காயப்படுத்திக்கிட்டு கர்த்தரை தெய்வம்ங்கிறத தொழுது கொள்ள ஆயத்தம். ஆனால் மனம் திரும்ப முடியாது. ஜீவனுள்ள தேவனுடைய பாதையில் நடக்க பிரியமில்லை. கவனிங்க, சத்தியத்தின்படி செய்கிறவனோ, ஆனால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ, உண்மையாய் வாழ விரும்புகிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படி ஒளிநடத்தில் வருகிறான். இதுக்கு என்ன அழகான இது அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவரை விரும்புகிறவன், அந்த வழியின்படி வாழ சத்தியத்தின்படி வாழ விரும்புகிறவன் சந்தோஷமாக வாழ வர்றான். ஏன்னா தன்னுடைய கிரியைகள் தேவனுக்குள்ளாக செய்யப்படுகிறது. அவருக்கு பிரியமாய் நான் வாழ்கிறேன், அவருடைய வழிகளில் வாழ்கிறேன். கவனிக்கிறீங்களா நண்பர்களே? இதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள். ஆகையினால் இன்றைக்கும் தேவனுக்கு பிரியமில்லாதது நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுமானால் மனம் திரும்புவோம், அதை விட்டுருவோம். அப்பா, உங்களுக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எங்களுக்காக நீங்கள் அடிக்கப்பட்டீங்க, நாங்கள் அடிக்கப்படலை, நீங்கள் அடிக்கப்பட்டீங்க. எங்கள் பாவங்களை சுமந்துட்டீங்கப்பா. இனி எங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பின்னாலே வரட்டும். இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கண்மணி போல காத்துக்கொள்வார். அவருடைய வழிகளிலே நடக்கும்படி உங்களுக்கு பலனும் கிருபையும் தருவார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த இனிய தியானத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் இன்றைக்கு என்னோடு பேசியிருக்கீங்க, எங்களோடு கூட பேசியிருக்கீங்க. நாங்கள் ஆண்டவரை இருளில் நடக்காமல் வெளிச்சத்தில் நடக்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த உலகம் ஒளியை விரும்பவில்லை, ஒளி வந்தது உலகத்திற்கு, நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்தீங்க, ஆனால் ஜனங்கள் விரும்பலப்பா. ஜனங்கள் இருளை விரும்பி அந்த இருளிலே செய்யப்படுகிற கிரியை மேலே ஆவலாக இருக்கிறாங்க, ஆசையாக இருக்கிறாங்க. அதனால் ஆக்கினை தீர்ப்பு ஆயத்தமாக இருக்கிறது. நாங்களோ உமக்குள்ளாக வாழ உம்முடைய வெளிச்சத்தில் நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you.